அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, I hope you all are doing good. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் மிகவும் ஃபேமஸான டேஸ்டான ஒரு சம்பல் ரெசிபி ஒன்று தான் செய்து காட்ட போகிறேன். நீங்கள் வந்து எந்த சம்பல் செய்தாலுமே இந்த சம்பல் போல் ஒரு டேஸ்ட் வராது. இந்த சம்பலில் சூப்பர் டேஸ்ட் வரதுக்கு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஒன்று சேர்த்து தான் நான் செய்திருக்கேன். இந்த சம்பல் பார்த்தீங்கன்னா ரைஸ், ரொட்டி, இட்லி, தோசை, கஞ்சி எதோட வேண்டுமானாலும் நம்ம சேர்த்து சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக வந்து இருபத்தி ஐந்து கிராம் புளியம்பழம் வந்து தண்ணியில் ஊற வைக்கிறேன்.
இதற்கு பழப்புளி என்று கூட சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சின்ன தேங்காய் வந்து முழுசாக வந்து திருவி வாங்கியிருக்கேன். நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் தான். அதில் வந்து சிறுசாக இருக்கிறது பார்த்து மூன்று எடுத்திருக்கேன். நீங்கள் சிறிய வெங்காயம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு பதினைந்து அப்படி எடுத்துக்கோங்க. கட்டர் தூள் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் காய்ந்த மிளகாய் எடுக்க போறீங்க அப்படின்னா ஐந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டாக எடுத்திருக்கிற வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கொள்கிறேன். இந்த சம்பலில் வந்து நல்ல வாசம் வர்றதுக்காக வேண்டி இதோடைய வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது வாசத்துக்கு மட்டும் இல்லை, ஹெல்த்துக்கும் நல்லது. நீங்கள் பார்க்குற இந்த வெங்காயம் கருவேப்பிலை கட் பண்ணுற எடிட்டிங் பார்த்தீங்கன்னா என்னுடைய மகன் எடுத்தது தான். இப்போ ஒரு சட்டியை நல்லா ஹீட் ஆக்கிட்டு அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும் வரை வதக்கிட்டு கூட வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்கிறேன். நல்லா வந்து ஃப்ரை ஆகணும்னு இல்லை, இதோட கலர் வந்து லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகின உடனே இதோடய நம்ம எடுத்து வச்சிருக்கிற கட்டர் துணியை சேர்த்து வதக்கிக்கணும். ஃப்ளேமை வந்து மீடியமுக்கு வைத்துக்கோங்க.
காய்ந்த மிளகாய் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டாக வந்து ஆயில் சேர்த்த உடனே அதை வந்து ஃப்ரை பண்ணி வேறையாக எடுத்து வைத்துக்கோங்க. சம்பல் வந்து இடிக்கும் போது போட்டு இடித்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம ஆயிலில் வதக்கி எடுக்கிறதால பச்சை வாசம் எதுவுமே இல்லாமல் சம்பல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சம்பல்ற டேஸ்ட்டை கூட்டுறதுக்கு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த காய வைத்த இந்த சின்ன இறால் தான். இது மாதிரி பாக்கெட்டில் வந்து கடைகளில் வருது. இருபத்தி ஐந்து கிராம் அளவு எடுத்து வறுத்துட்டு இடித்து பவுடர் பண்ணி வைத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இது சம்பல் செய்கிறதுக்கு முதல்ல நீங்கள் இது மாதிரி செய்து பவுடர் பண்ணி எடுத்து வைத்துக்கோங்க. இந்த இறால் கூனி வறுத்து இது மாதிரி நீங்கள் சேர்த்து வதக்கும் போதே வீடே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாசமாக இருக்கும். சம்பலும் பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இறால் பவுடர் சேர்த்ததும் ஒரு மூணு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ அடுப்புல இருந்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே ஒரு உரலில் போட்டு நல்லா இடித்தெடுக்கணும். ஃபஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவலை சேர்த்துட்டு அடுத்ததாக நம்ம வதக்கி வைத்திருக்கிற இந்த வெங்காய மசாலாவை சேர்த்துக்கிறேன். ஊற வைத்திருந்த புளியை இதோடு சேர்த்துக்கிறேன். அந்த தண்ணியை வந்து சேர்க்க தேவையில்ல. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உப்பு வந்து இதுக்கு சேர்க்கணும். நான் வந்து அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்க்கேன். நீங்கள் வந்து லாஸ்ட்டில் உப்போட டேஸ்ட்டை பார்த்துட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இடித்தெடுத்துக்கணும்.
ஒரே ஒரு தடவை இந்த சம்பல் ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி செய்வீங்க. நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அண்டில் then, அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you so much.